ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கிளியராக புரியும். அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பு அடுத்தடுத்து என்ன பண்ணணும், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்கேன். பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மீட்டர் கிளாத். இது கிளாத் வந்து நல்லா திக்னஸாக இருக்கிறதுனால லைனிங் வேண்டான்னு சொல்லிட்டாங்க கஸ்டமரு. இப்போ பார்த்திங்கன்னா கிளாத் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். என் பக்கம் வந்து ஃபுல் க்ளோஸ் இருக்க மாதிரியும் ஆப்போசிட் சைடு வந்து ரெண்டு ஓப்பன் இருக்க மாதிரியும் கிளாத் எடுத்திருக்கேன். ஓகேவா? இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டுக்காக ப்ளூ கலர் சாக் பீஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சம் வந்து மார்க்கிங் லைட்டாக தெரிஞ்சதுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கிளாத் அந்த மாதிரியான ஷைனிங் கிளாத் இது. பார்த்திங்கன்னா ஏற்றத்தாழ்வு வந்து ஃபஸ்ட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். ஏற்றத்தாழ்வு கட் பண்ணதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம கீழே பாட்டமில் மடித்து தைப்போம்ல பேக் சைடு. ஸோ அதுக்காக நான் வந்து தாராளமாக ஒரு ரெண்டு இன்ச்சஸ்க்கே மார்க் பண்ணிக்கிறேன். எதுக்காகனா இது ஒரு thirty six size blouse. Thirty சிக்ஸ்க்கு வந்து ஒரு எண்பது பாயிண்ட்டே போதுமானது. இது ஒரு மீட்டர் அவங்க எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ கிளாத் நல்லா ஃப்ரீயாக இருக்கிறதுனால ஒரு ரெண்டு இன்ச்சஸ் பக்கம் நம்ம விட்டோன்னா ஹிப்புக்கிட்டேயும் நம்மளுக்கு நல்ல ஒரு கிரிப்னஸாக இருக்கும். ஸோ நான் ரெண்டு இன்ச்சஸ்க்கு விட்டுருக்கேன். அளவு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையும் நான் கொக்கி எதுவுமே போடலை. அப்படியே அழகாக மடித்து அந்த கோட்டு மேலே கரெக்டாக ஹிப்பு வர மாதிரி வச்சுருக்கேன். பாருங்கள், கரெக்டாக ஹிப்பு வந்து கரெக்டாக அந்த கோட்டு மேலே வரா மாதிரியும் நெக்கோட அந்த கார்னர் வந்து இந்த மடிப்பு பக்கம் தொடுற மாதிரியும் வச்சுருக்கேன். உங்களுக்கு இன்னொரு முறை சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். அந்த கோட்டு மேலே ப்ளவுஸ் வரா மாதிரியும் நெக்கு வந்து ஷேப்பாக அப்படியே என்ன ஷேப் இருக்கோ அதே மாதிரி வச்சுட்டு அந்த ப்ளவுஸோட பிட்டில் இந்த நெக்கு டச் ஆகிற மாதிரி வச்சிங்கனாலே இந்த சைடு கிராஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த சைடு கிராஸ் எதுக்காக வருது பார்த்திங்கன்னா நம்ம பேக் சைடு ரெண்டு டாட் பிடிக்கிறோம்ல, அந்த டாட்டுக்காக தான் அந்த சைடு கிராஸ் வருது. ஓகே, புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம நெக்கு மார்க் பண்ணிக்கலாம். நெக்கு வந்து அளவுலேருந்து ஆஃப் இன்ச்சு வெளியே தள்ளி மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டரும் சரி லெஃப்ட் அண்ட் ரைட் ஹேண்ட் ரெண்டு பக்கமே ஆஃப் இன்ச்சு தள்ளி தள்ளி மார்க் பண்ணிவிட்டு மேலே ஷோல்டருக்கு மேலே ஆஃப் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிவிட்டு நெக்கு என்ன ஷேப் இருக்கோ ஆஃப் இன்ச்சு வெளியே அப்படியே ட்ரா பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள், புரியும்னு நினைக்கிறேன். புரியலன்னா கமெண்ட்டில் கேளுங்க. இப்போ நம்மளுடைய ரைட் ஹேண்ட் சைடு கையை இந்த மாதிரி ப்ளவுஸில் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடு கையில் வந்து இந்த மாதிரி ப்ளவுஸை லைட்டாக நீக்கி விடுங்க. ரொம்ப இழுக்கக்கூடாது. லைட்டாக நீக்கி விட்டிங்கன்னா கரெக்டான அளவு வந்துடும். தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே மார்க் பண்ணிவிட்டு கீழேயும் ஒரு ஆஃப் இன்ச்சு, அதாவது ப்ளஸ்ஸு சிம்பிள் மாதிரி அந்த இடத்துல போட்டுக்குங்க. ஓகேவா? இப்போது எல்லாமே நம்ம ஆல்மோஸ்ட் மார்க் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நான் பாக்ஸ் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஷோல்டர் வந்து நம்ம ரெண்டு பக்கமும் ஆஃப் இன்ச்சு ஆஃப் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணோம்ல, அதில் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுட்டு ஆம்கோல் வந்து இந்த பக்கம் ப்ளஸ்ஸு சிம்பிள் இதனால தான் போட சொன்னேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு எந்த இடத்துல கார்னர் டச் ஆகுதுன்றது அந்த டாட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா அலவன்ஸ்க்கு வந்து ஒரு ரெண்டு இன்ச்சஸ்க்கு எக்ஸ்ட்ரா தையலுக்கு விடுறேன். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நெக்கு ட்ரா பண்ணோம்ல, ஆம்கோல் ஸ்கேல் இது ஒரு வந்து ஒரு ஐம்பது ரூபா தான் இருக்கும். இது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. நெக்குக்கும் யூஸ் ஆகும், ஆம்கோல் வரைகிறதுக்கும் யூஸ் ஆகும். நம்ம ஆம்கோல் வந்து ரேண்டமாக வரைஞ்சோம்ல ஒரு ஆஃப் இன்ச்சு வெளியே தள்ளி, அதை வந்து அந்த ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நான் வந்து கரெக்டாக மார்ஜின் பண்ணி மார்க் பண்ணிக்கிறேன். அந்த ஷேப் வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. இதில் ரொம்ப ரொம்ப மெயினான விஷயம் ஒரு விஷயம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பேக் டிசைன் வேணால் வச்சுக்கலாம். பட் ஆனால் ஷோல்டர் எந்த டாட்டில் நம்ம மார்க் பண்ணமோ அந்த டாட்டில் தான் முடிக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து டைமண்ட் நெக் வச்சுக்கோங்க, என்ன நெக் வேணால் வச்சுக்கோங்க, பட் ஆனால் ஷோல்டர் டாட்டில் தான் நம்ம நீங்கள் முடிக்கணும். அதை விட்டுட்டு வளைவு வந்து ஆஃப் இன்ச்சு உள்ளுக்கு வர்றதோ ஆம்கோல்லேருந்து உள்ளுக்கு வர்றதோ இந்த மாதிரி வேலை நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா ஷோல்டர் வந்து சின்னதாகிடும். அப்போ லூஸ் ஆகி ப்ளவுஸ் வந்து ஷோல்டர்லேருந்து இறங்கிட்டு வரும். இந்த இதனால தான் ஷோல்டர் வந்து லூஸ் வர்றதுக்கு மெயினான ரீசன். இப்போ நம்ம ஆம்கோல் வரைஞ்சிக்கலாம். ஆம்கோல் ஸ்கேல் வந்து எப்படி வைக்கணும்னு சொல்கிறேன் பாருங்கள். ஸ்கேல் வந்து இந்த கோட்லேயும் இந்த பக்கம் இந்த கோட்லேயும் ஸ்கேல் டச் ஆகிற மாதிரி வச்சுட்டு அப்படியே ஒரு வளைவு போட்டுக்க வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரு சில பேருக்கு ஆம்கோல் அந்த வளைவு வந்து வரலைன்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த ஸ்கேல் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம மார்க் பண்ணதுலேயே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா மார்க்கிங் தான் பண்ணிட்டோமேனு டைரெக்டாக கட்டிங்க்கு போயிடுவீங்க. தயவு செஞ்சு அதை தப்பு பண்ணாதீங்க. நம்ம வந்து முழுக்க முழுக்க அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம வந்து ஒரு ப்ளவுஸை கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை அப்படியே நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுற ப்ளவுஸில் கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ப்ராப்பராக பாக்ஸ் போட்டு தான் நம்ம ஆம்கோல்டு வளைவு எடுக்கிறதா இருக்கட்டும், தென் நெக்கு வளைவு எடுக்கிறதா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நீங்கள் வந்து பாக்ஸ் போட்டு தான் பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை உங்களால் கொண்டு வர முடியும். இப்போ பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடு தான் வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணணும். ஓகேவா? இப்போ ஆப்போசிட் சைடு வந்து நான் கிளாத்தை திருப்பிக்கிட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா என் பக்கம் ஃபுல் க்ளோஸு, ஆப்போசிட் சைடு வந்து ஒரு ஓப்பன், அதாவது ரெண்டு ஓப்பன் ஒரு க்ளோஸு இருக்க மாதிரி நீங்கள் கிளாத் வச்சுக்கணும். பாருங்கள், இப்போ என் சைடு வந்து ஃபுல் க்ளோஸ் கிளாத் இருக்குது, ஆப்போசிட் சைடு வந்து ரெண்டு ஓப்பன் ஒரு க்ளோஸ் இருக்குது. ஓகேவா? அந்த மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஏற்றத்தாழ்வு இந்த பிசுறெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக வந்து ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் ஸ்லீவில், அதுவும் மெயினாக ஸ்லீவில் நீங்கள் ஏற்றத்தாழ்வு கட் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா ஒரு ஸ்லீவ் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு கீழேயும் ஒரு ஸ்லீவ் ஆஃப் இன்ச்சு மேலேயும் இருக்கிறதுக்கு உண்டான மிஸ்டேக் வந்து இதனாலேயும் வர சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ ஏற்றத்தாழ்வு கட் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ளவுஸ் வந்து மார்க் பண்ணுங்கள் ஸ்லீவ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஸ்லீவை எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு பாட்டமில் ரெடி அளவு மார்க் பண்ணிக்கிறேன். ப்ளவுஸை வந்து பர்ஃபெக்டாக அந்த கோட்டு மேலே வச்சு கரெக்டாக வச்சதுக்கப்புறம் தையல் இருக்குது பார்த்தீங்களா, தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே ஷோல்டரில், ஆம்கோலில் தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே மார்க் பண்ணிட்டேன். மூணே மூணு மார்க்கிங் தான். ரெடி அளவு, ஷோல்டரில் ஆஃப் இன்ச்சு மேலே, ஆம்கோலில் ஆஃப் இன்ச்சு மேலே, இந்த மூணு அளவு மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு இன்ச்சஸ்க்கு ஒரு டாட் வச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு அதிலேருந்து அப்படியே நம்ம ஆம்கோல் டாட்க்கு ஒரு வளைவு எடுத்துக்க வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த வளைவு உங்களுக்கு வரலன்னா நீங்கள் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்கோலில் ரெடி அளவுலேருந்து கீழே பாட்டம் ரெடி அளவுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு மார்க்கிங் மேலேயே கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்கேன். புரியலைன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த இடத்துல புரியலையோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோலேயோ இல்லை கமெண்ட்லேயோ உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது ரெடி அளவுலேருந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ்க்கு இது கிளாத் எக்ஸ்ட்ராவே இருக்குது. வேணும்னா இப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா எக்ஸ்ட்ரா கிளாத் வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் கிளாத்து சைடில் அட்டாச் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்லீவில் ரெடி அளவில் அர்க்காத் பண்ணிக்கிறேன். மடித்து தைக்கிறதுக்கு அர்க்காத் பண்ணிக்கிட்டேன். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே மீதி இருக்க கிளாத்தை இந்த மாதிரி பிரித்து போட்டுக்கோங்க. இது வந்து ஓப்பன் க்ளோஸ் அப்படிலாம் கிடையாது. ப்ளவுட்டோட ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டு பொறுத்த வரைக்கும் ஓப்பன் க்ளோஸ்லாம் கிடையாது. கிளாத் எந்த வாக்கில் நீங்கள் போடுறீங்களோ அதே மாதிரி தான். இப்போ இது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட் கட்டிங் ப்ளவுஸுன்றதுனால நான் கிளாத்தை வந்து ஸ்ட்ரெயிட் கட்டாகவே போட்டிருக்கேன். அதாவது நம்மளுடைய ப்ளவுஸோட ஸ்லீவு கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்லீவ் பக்கம் வந்து ஆம்கோல் வரா மாதிரியும் இந்த பக்கம் பேக் பீஸ் கட் பண்ண பக்கம் நம்மளுடைய நெக்கு வரா மாதிரியும் மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்குக்கு ஜஸ்ட்டு ஒரு three inches to four inches மட்டும் நான் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ஆம்கோலுக்கு வந்து அதில் என்ன இருக்கோ அப்படியே ட்ரா பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகேவா? தென் ஆம்கோலில் ரெடி அளவு இருக்குது பார்த்தீங்களா, ஆம்கோல் ரெடி அளவு அதை ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிறேன்.
இதில் மெயினான விஷயம் பார்க்க வேண்டியது, நான் பாருங்கள் ஒரு ஆஃப் இன்ச்சு தள்ளி தான் கிளாத்தை வச்சுருக்கேன். இந்த ஆஃப் இன்ச்சு எதுக்காக பார்த்தீங்கன்னா, நம்ம ஆம்கோலில் ஒரு டாட் பிடிப்போம்ல, அதுக்காக தான் ஆஃப் இன்ச்சு தள்ளி கிளாத்தை வச்சுருக்கேன். இப்போது கொக்கி பக்கம் வந்து கிளாத் என்ன இருக்கோ அதை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். தென் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஆஃப் இன்ச்சு தள்ளி நம்ம கிளாத் விட்டோம் பார்த்திங்களா, அதில் ஆஃப் இன்ச்சு தள்ளி வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஆம்கோல் பக்கம் டாட் பிடிக்கிறப்போ கிளாத் வந்து கம்மியாகும். ஸோ ரெடி அளவுலேருந்து நம்ம கிளா ஒரு ஆஃப் இன்ச்சு கம்மி பண்ணோம்னா கிளாத்து கம்மியாகும் போது நீங்கள் ஆஃப் இன்ச்சு கிளாத்து விடணும் தானே. ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ பார்த்தீங்கன்னா கொக்கி பக்கம் ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா அலோன்ஸ் விடுறேன். அது எதுக்காக பார்த்தீங்கன்னா, இப்போ ரெடி அளவு தானே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஊக்பட்டி ஐக்பட்டி நம்ம ஸ்டிச் பண்ணும் போது அப்போ ஆஃப் இன்ச்சு ஆஃப் இன்ச்சு கம்மியாகும் போது ஃப்ரண்ட்டு பிரெஸ்ட்டு வந்து அப்படியே ஒரு மாதிரி ஒரு சில பேருக்கு ஷேப் இல்லாமல் அப்படியே சப்பையாக இருக்க மாதிரியான ஒரு ஃபீல்லாம் வருதுன்னா இந்த ஆஃப் இன்ச்சு விடாததுனால தான். ஓகேவா? ஸோ ஆஃப் இன்ச்சு விட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து நம்ம ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கு வந்து ப்ளவுஸோட லெஃப்ட் ஹேண்ட் சைடு நெக்கை வந்து கரெக்டாக மேலேருந்து ஆஃப் இன்ச்சு தள்ளி கீழே இறக்கி வச்சுட்டு நெக்கு ஷேப்பு என்ன இருக்கோ அந்த ஷேப்பே அப்படியே வச்சுட்டு வெளிப்பக்கமாக ஆஃப் இன்ச்சு தள்ளி ஷேப் அப்படியே வரைஞ்சி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ அந்த ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணணுன்னா நீங்கள் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு அதை அழகாக ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஷேப்பு என்ன வேணால் இருக்கட்டும், மேலே வந்து நீங்கள் ஷோல்டரை வந்து டச் பண்ணக்கூடாது. அதை பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா ஷோல்டர் வந்து சின்னதாகிடும், ப்ளவுஸ் ஷோல்டர் வந்து லூஸ் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்கோல் வந்து நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். ஆம்கோலுக்கு வந்து நம்ம வளைவு போட்டோம் பார்த்திங்கன்னா அதுக்கு நம்ம பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். அந்த வளைவு போட்டதுலேயே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக பாக்ஸ் போட்டோன்னா நடுவில் டாட் வச்சு உள் வளைவு எடுத்துக்க வேண்டியது தான். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உள் வளைவு எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு ஆம்கோல் பக்கம் வந்து சுருக்கங்கள் வந்து வராது. பாருங்கள், பாக்ஸ் போட்டு உள் வளைவு ஆம்கோலுக்கு எடுத்ததுக்கப்புறம் நம்ம கொக்கி பக்கம் வர ஷேப்பில் ஷோல்டரை ரெண்டாக மடித்து எடுத்துட்டு ஷேப்பு ஷேப்பும் பட்டியும் ஜாயிண்ட் ஆகுதுல்ல, அந்த shape first dot main dot அதை விடிச்சிட்டு ரெண்டு ஷோல்டருக்கும் நடுவில் இருந்து கீழே ஆஃப் இன்ச்சு தள்ளி வைக்கணும். பாருங்கள், வச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சு கீழே மார்க் பண்ணணும். அகைன் ஒரு முறை சொல்கிறேன் பாருங்கள். ஷோல்டரை ரெண்டாக மடித்து எடுத்துட்டு மேலே ஷோல்டரில் நடு பகுதியில் ஆஃப் இன்ச்சு கீழே தள்ளி வச்சுட்டு ப்ளவுஸை கீழே அப்படியே கீழ் நோக்கி வச்சிங்கன்னா அளவுலேருந்து ஆஃப் இன்ச்சு கீழே தள்ளி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு மார்க்கிங் போட்டுக்கோங்க. Then left and right hand side ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மார்க் பண்ண பார்த்தீங்களா, மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது கொக்கி பக்கத்தில் இருந்து அந்த மெயின் டாட்டு எவ்வளோ பிரெத்து வருதுன்றதை மார்க் பண்ணிக்கோங்க. த்ரீ இன்ச்சஸ் வருது. ஓகேவா? நான் ஸ்கேல்லையே பாருங்கள் த்ரீ இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கிறேன். அந்த மெயின் டாட்டோடைய பிரெத்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சஸ். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு இன்ச்சஸ், அடுத்து ஒரு இன்ச்சஸ் மார்க் பண்ணிட்டேன். இது எதுக்காகனா அந்த மெயின் டாட் நம்ம இப்படி பிடிச்சி மார்க் ஸ்டிச் பண்ணுவோம்ல, ஸோ அதுக்காக தான் அந்த மார்க்கிங். இப்போ பார்த்திங்கன்னா த்ரீ இன்ச்சஸ் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து ஒரு இன்ச்சஸ் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நடு பகுதியில் ஒரு டாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாட்டை தான் மையப்பகுதியாக வச்சு நம்ம இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சஸ் அந்த பக்கம் ரெண்டு இன்ச்சஸ் மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுக்க வேண்டியதுதான். ரொம்ப சிம்பிள். ஒரு ஒன்று டு ரெண்டு ப்ளவுஸை நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணி நீங்கள் கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஃபஸ்ட்டு டைம் வீடியோ கேட்குற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். ஆனால் இதை விட ஈஸியாக எப்படி எனக்கு சொல்லித் தர்றதுன்னு தெரியல. பட் ஆனால் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்னும் கூட சிம்பிளாக சொல்லித்தரணும், ஷார்ட்டாக சொல்லித்தரணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை புரியுதா புரியலையா, எந்த இடம் உங்களுக்கு வந்து புரியலை அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுவேன். தென் வந்து ரொம்ப ரொம்ப ரெக்வஸ்ட்டாக பண்ணி கேட்குறேன், நிறைய பேர் பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும் போதும் சேம் டைம் வந்து வீடியோஸ் போட முடியாத நிறைய சுச்சுவேஷன்ஸ் வந்து இப்போது வந்துட்டுருக்கு. ரீசன்ட் டைம் நம்மளுடைய சேனலில் ஒரு டூ மந்த்தாக பார்த்திங்கன்னா ரெகுலர்ஸ் வீடியோஸே இருக்காது. ஸோ கொஞ்சம் பர்சனல் இஷ்யூஸும் இருக்குது. ஆனாலும் நான் வந்து வீடியோஸ் வந்து ஒரு ஒரு டைம் கொடுத்துட்ருக்கேன்னா எனக்கு வர சப்ஸ்கிரைபரும் எனக்கு வர கமெண்ட் அண்ட் லைக் அவங்களுக்காக மட்டும்தான் நான் இப்போ வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ இதை வச்சு நான் வந்து ரெகுலர் பேசிஸில் வீடியோஸ் போடணும் அப்படின்ற மாதிரி நான் கொஞ்சம் வீட்லேயும் பேசுவேன். ஸோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா மீதி கிளாத்து இதுதான் மீந்திருக்கு. ஸோ ஐப்பட்டி ஊக் பட்டிக்கு நம்ம கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வீட்டில் பேசுவேன்னு சொன்னோடனே உடனே ஏதோ ஒரு ப்ராப்ளம்லாம் நினைக்காதீங்க. ஸோ இந்த வீடியோஸ் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணி எடுக்கிறது டைமிங்கில் பார்த்திங்கன்னா நிறையா வீட்டில் இருக்க வேலைகள் வந்து பெண்டிங் ஆகுது. ஸோ அந்த இஷ்யூஸ் தான், மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. பட் இதுவும் இம்பார்ட்டென்ட் தான், அவங்களுக்கு நான் புரிய வைக்கணுன்னா நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். ஓகேவா? புரியும்னு நினைக்கிறேன்.
இப்போ பட்டி பீஸ்க்கு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது. ஸோ நான் பட்டி பீஸை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ என்ன வேணுன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்யூச்சரில் வந்து ரெகுலராக நான் வீடியோ போடணும் அப்படின்னா நீங்கள் பண்ணுற support and comment and like தான் வந்து எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு. Then then last time videos போடாததுக்கு reason சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து கொஞ்சம் உடம்பை பார்த்துக்குங்க சிஸ்டர் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப அக்கறையாக பேசியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. தென் ஃப்யூச்சரில் வீடியோஸில் பார்க்கலாம். சப்போர்ட் பண்ண எல்லா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் thank you. Bye.